அந்த திருமந்திரத்தில் குழந்தை பிறப்பை பற்றி ரகசியங்களை சொல்லியிருக்காரு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியேவும். அந்த ரகசியத்தை நீங்கள் இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கிட்டால் கூட உங்களுக்கு முக்கியமாக நல்லா உபயோகப்படும். நாம் எப்படி பிறந்திருக்கிறோம், எப்படி நமக்குள்ளே பிறப்பு எடுக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் அவர் அற்புதமாக வந்து அந்த திருமந்திரத்தை சொல்லியிருக்காரு. ஏற்கனவே இது சம்மந்தப்பட்ட வீடியோவை பிரித்து பிரித்து போட்டிருக்கிறேன். மறுபடியும் ஒரு தடவை உங்கள்கிட்ட கோர்வையாக சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் அதில் வந்திருக்கிறேன். பார்த்த பாட்டை பற்றிலாம் இங்கே சொல்ல போகிறதில்ல. முழுக்க முழுக்க அங்கே மந்திரத்தில் அவர் என்ன சொல்லி ஒரு சின்ன உரையாடல் பண்ணுவோம். குழந்தை பிறக்கிறதுல வந்து எல்லாருமே இந்த பெண்களை தான் வந்து அதிகமாக குழந்தை பிறப்புக்கு முக்கியமான காரணமாக சொல்லுவாங்க. ஆனால் திருமூலர் என்ன சொல்கிறாருன்னா, குழந்தை பிறப்புக்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தா ஆண் தான். ஆண் மகன் தான் குழந்தை பிறப்பதற்கும் அந்த குழந்தை எந்த மாதிரி பிறக்கணுங்கிறதுக்கும் முக்கியமான காரணம்னு சொல்கிறார். இதுக்கு முழுக்க முழுக்க நம்முடைய சுவாசம் இருக்கு இல்லையா, அந்த சுவாசத்தை தான் முக்கிய குறிப்பாக வச்சு சொல்கிறார். ஒரு ஆண்மகன் ஒரு பெண்ணோடு இணைந்து குழந்தை உருவாகும் போது எந்த நாசி வழியாக சுவாசம் ஓடுகிறதோ அதை பொறுத்து உங்களுக்கு அந்த குழந்தை ஆண் குழந்தையாகவோ அல்லது பெண் குழந்தையாகவோ அல்லது ஆணும் பெண்ணும் கலந்த மாதிரி குழந்தையாகவோ பிறக்கும் அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்கிறார். இதுக்கு வந்து மூச்சு பயிற்சி இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் வாசி யோகம் கற்றுக்கிட்டவங்க, அதுக்கப்புறம் வந்து சரக்கலை கற்றுக்கிட்டவங்க, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தும் போது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சிலருக்கு இயல்பாகவே அந்த நாசி வழியாக சுவாசம் ஓடுறதுனால தான் ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறக்க தொடங்குது. அப்போது ரொம்ப தூரத்துக்கு பயணம் பண்ணி போயிட்டு வந்து ஒரு ஆண்மகன் வந்து ஒரு பெண்ணோடு இணைந்து கரு உருவாச்சு அப்படின்னா அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அறிவு குறைந்தவர்களாக இருப்பாங்களாமா, அறிவு குறைந்தவர்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இடகலை அப்படிங்கிற இடது நாசி வழியாக சுவாசம் ஓடும்போது கரு உருவாச்சு அப்படின்னா ஆண்மகனுக்கு இடது நாசியில் சுவாசம் ஓடும்போது கரு உருவாச்சு, அதாவது விந்து போய் கரு உருவாச்சுன்னா அப்போது பெண் குழந்தை பிறக்கும். வலது நாசி வழியாக சுவாசம் ஓடும்போது கரு உருவாச்சு அப்படின்னா ஆண் குழந்தை பிறக்கும். சுழுமுனையில் சுவாசம் ஓடும்போது கரு உருவாகும் போது சில நேரத்தில் குழந்தை பிறக்காமல் போகும், சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது குழந்தை கரு உருவாகாமல் போகும், சில நேரத்தில் வந்து ஆணாகவும் பெண்ணாகவும் இரண்டு இணைந்து வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லி திருமூலர் சொல்கிறார். அப்போ ஒவ்வொரு முறையும் வந்து சுவாசத்தை வந்து நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கணுமா? ஆமாம். அதனால தான் சொல்லுவாங்க எல்லாருமே யோகத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்போதெல்லாம் நீங்கள் சுவாசத்தை கவனித்து கொண்டே பயணம் பண்ணுறீங்களோ அப்போ எல்லாம் உங்களுக்கு பல நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. நம்முடைய வாழ்க்கையில் எப்பயுமே நம்ம சுவாசத்தை விடாமல் கவனிச்சுக்கிட்டே வந்துங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ எவ்வளோக்கு எவ்வளோ சுவாசத்தை நம்ம உன்னிப்பாக கவனிக்கிறோமோ அந்தளவுக்கு நமக்கு என்ன கிடைக்கும்? மேன்மையான உயர்நிலை வந்து கிடைக்கும். இந்த சுவாசமே நமக்கு கோபத்தை, தாபத்தை, ஏக்கத்தை, வருத்தத்தை, துக்கத்தை, துயரத்தை எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியதும் அதுவே, குறைக்கக்கூடியதும் அதுவே. அப்போது சுவாசம்தான் இங்கே வந்து ரொம்ப முக்கியமாக செயல்படுது.
அதே மாதிரி பெண்கள் வந்து அந்த கர்ப்பம் உருவாகிற சமயத்தில் எப்படி இருந்தால் அந்த குழந்தையை பிறப்பாங்கிறதுக்கு, பெண் வயிற்றில் வந்து ஜலம், அதாவது நீர் வந்து அதிகமாக இருந்துச்சா, சிறுநீர் கழிக்கணுங்கிற அந்த அவஸ்தை அந்த இருக்கும்போது கரு உருவாச்சு அப்படின்னா காது கேட்காத குழந்தை வந்து பிறந்துருமாமா. அதே மலத்தினுடைய அவஸ்தை இருக்கும்போது கரு உருவாச்சு அப்படின்னா ஊமையான குழந்தை பிறந்துருமாமா. சரிங்களா? இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஊமையான குழந்தை, அதுக்கப்புறம் என்னென்னா மந்தம், மூளை இருக்கு இல்லையா, மூளை மந்தத்தன்மையோட இருக்கக்கூடிய குழந்தை வந்து பிறந்துடும். இது சிறுநீரும் அதுக்கப்புறம் மலம், இது ரெண்டுமே இருக்கு இல்லையா, அந்த அவஸ்தையோடு இருந்துச்சு அப்படின்னா குழந்தை வந்து பார்த்திங்கன்னா குருடாக பிறந்துருமாமா. அப்போது ஒரு குழந்தை மந்தமாக பிறக்கிறதுனாலுமே அப்புறம் குருடாக பிறக்கிறதுக்கும் செவிடாக பிறக்கிறதுக்கும் யார் காரணமாக இருக்காங்க? இங்கே தாய் தந்தையரே காரணமாக இருக்காங்கன்னு தெரியுதா? அதனால தான் அந்த காலத்தில் வந்து உணவெல்லாம் அருந்தி முடிச்சுட்டு தாம்பூலம் தரித்து விட்டு அதன் பிறகு அன்பாக உரையாடி பிறகு தான் இணைந்து குழந்தை பிறப்பு நடக்கும். தாம்பூலம் தரிக்கிறதுனா வெற்றிலை பாக்கு போட்டு ஜீரணமாயிடணும். சாப்பிட்ட உணவு எளிமையாக ஜீரணமாக முடித்ததுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இணைவு நடக்கும். அதே மாதிரி பகல் நேரத்தில் வந்து உறவு கொள்வது அப்படிங்கிறது ஆணுடைய உடலுக்கு பெரும் தீங்காக அமையும் அப்படிங்கிறார் திருமூலர். யாரெல்லாம் பகலில் வந்து அதிகமாக உறவு வச்சுக்கிறாங்களோ அவங்க அந்த உறவு வைத்துக் கொள்வதில் ஆண்மகனுக்கு உடலில் வந்து ரோகம், நோய் தன்மை அப்படிங்கிறது வர்றது அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வந்து ஆத்திரமாக கோபமாக இருக்கும்போது உறவு வைத்து கொண்ட கெட்ட எண்ணம் கொண்ட குழந்தை வந்து உருவாயிருமாமா. அப்போது எண்ணம் வந்து தெளிவாக இருக்கணும். சுவாசம் ஓடும்போது சுவாசத்தின் அளவு குறைந்தது அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுக்கு குழந்தைத்தன்மை அப்படிங்கிறது குழந்தைத்தன்மை அப்படிங்கிறது என்ன ஆயிரும், சுவாசம் ஓடுறது கம்மியாச்சு அப்படின்னா குட்டையான குழந்தை வந்து பிறந்துருமாமா. சரிங்களா? அதுவே வந்து சுவாசத்தோட தன்மை அபானன் வாயுவோடு சேர்ந்து, பிராணவாயுவோட அபானன் வாயுவோடு சேர்ந்து உள்ளே போய் பயணம் பண்ணும்போது கரு உருவாச்சு அப்படின்னா இரட்டை குழந்தை இரட்டை குழந்தை வந்து பிறக்குமாமா. அப்போ அபானன் போய் தான் ஒரு உயிராக இருக்கிறத ரெண்டாக பிரித்து விட்டு இரட்டை குழந்தை அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்க தொடங்குது. சரிங்களா? இப்படி திருமூலர் வந்து ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆண் எப்படி இருக்கணும், பெண் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி சுவாசம் ஓடுனா என்ன மாதிரி குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக வந்து ஒவ்வொரு பாட்டிலையாக சொல்லியிருக்காரு. அந்த பாட்டை பற்றின விஷயத்தும் தனித்தனியாக நான் வந்து வெளிப்படுத்தியிருக்கிறேன். பொதுவாக இது இதுக்காக எதுக்காக சொல்கிறது அப்படின்னா, இப்போ ஆண் குழந்தை பிறந்தால் தான் சூப்பரானது, மற்றதெல்லாம் வந்து வேஸ்ட் அப்படிங்கிறதுக்காக இல்லை. அறிவுள்ள குழந்தைகள், தெளிவான குழந்தைகள், ஊனமில்லாத குழந்தைகள் பிறக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கடைபிடிச்சிட்டு புதுசாக இனிமேல் தம்பதிகள் வந்து உருவாகிறாங்க இல்லையா, அவங்க கடைபிடிச்சி வந்தாங்க அப்படின்னா அவங்க மூலமாக இந்த சமுதாயத்துக்கு திருமூலர் நினச்ச மாதிரி நல்ல குழந்தைகளை கொடுத்து நாட்டை காப்பாற்றுவதற்கு உபயோகமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக உங்ககிட்ட வெளிப்படுத்திட்டு இருக்கிறேன்.
சரிங்களா? இதுவே குழந்தை வந்து உருவாகிறதுக்கான நாட்களை வந்து பதிமூணாவது நாள், பதினாலாவது நாள், பதினஞ்சாவது நாள், பதினாறாவது நாள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எது? மாதவிடாய் ஆன காலத்திலிருந்து பதிமூணாவது நாளிலிருந்து கரு உருவாவதற்கான காலம் உதயமாயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதவிடாய் பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்கிறதுனால யார் என்ன பண்ணுவாங்க, எப்படி கண்டுபிடிக்க முடியும்? அப்போ முதல் வந்து உடம்பை சீராக்கணும். அதை தான் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு முன் ஒரு தாய் வந்து தன்னுடைய உடலை சீர்படுத்திக்கணும், ஒரு தந்தையும் தன் உடலை சீர்படுத்திக்கணும். அப்படி சீர்படுத்தி கொண்டு குழந்தைக்கான விஷயத்தில் இறங்கும்போது தான் அங்கே என்ன கிடைக்கும், ரொம்ப ரொம்ப அற்புதமான குழந்தை பிறந்து நாட்டை காப்பாற்றக்கூடிய தன்மை வந்து கிடைக்க தொடங்கும். பதினாறாவது நாள் கரு உருவாச்சு அப்படின்னா அவங்க வந்து யோகி சித்தர் ஞானி போல இருப்பாங்களாமா. அந்த அளவுக்கு சிறப்பான பலவிதமான ஞானத்தை பெறக்கூடிய குழந்தையாக வந்து பிறக்கும் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? பதினஞ்சாவது நாள்னா ராஜாவை போல இருப்பாங்களாமா. இப்படி ஒவ்வொரு நாளையும் கரு உருவாகும் போது எந்த மாதிரி குழந்தை வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறார். அப்போது ஒரு குழந்தை வந்து மந்தமாக இருக்குது அப்படின்னாலோ, அறிவு கம்மியாக இருக்குது அப்படின்னாலோ, அது தாயோ அல்லது தந்தையோ தான் காரணமாக இருக்க முடியும் முடியும் இல்லையா? அந்த குழந்தைய வந்து நீ இப்படி பிறந்துட்ட பிறந்துட்டேன்னு திட்டக்கூடாது. அதே மாதிரி முழு நிர்வாணமாக உடலுறவு வச்சுக்கிட்டா பிறக்கின்ற குழந்தை வந்து சோம்பேறியாக பிறக்குமாமா. அப்போ கொஞ்சமாவது ஆடை இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ இது எல்லாத்தையுமே திருமந்திரம் நீங்கள் எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும். அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, சித்தர்கள் யோகிகள் சொன்னதெல்லாம் கொஞ்சம் படிங்க, புத்தகத்தை எடுத்து படிங்க அப்படிம்பாங்க. அப்போது எனக்கு இது கிடைக்கிறதுக்கே பல நாள் ஆயிடுச்சு. எப்பயோ ஒரு தடவை அந்த குறிப்பு கிடச்சி அதுக்கப்புறம் காணாமல் போய் பல ஆண்டுகள் கழித்து மறுபடியும் மறுபடியும் நெட்டில் கிட்டலாம் தேடினப்போ வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிது. கையில் இருந்த புத்தகத்தை தாண்டி நெட்டு கிடச்சிது. ஏன்னா அதில் விளக்கம் கொஞ்சம் தெளிவாக போடப்பட்டிருக்குது. நீங்கள் சாட் ஜிபிட்டியில் கூட போய் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த திருமந்திரத்தில் குழந்தை பிறப்பு பற்றின விஷயத்தை அடிச்சிங்கன்னா அந்த ஏஐ கூட உங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கும். திருமந்திர புக்கை வாங்கி நீங்கள் படிச்சீங்கன்னாலும் தெரிய தொடங்கும். அப்போது உங்களுக்கு ஆண் குழந்தை வேண்டுமா, பெண் குழந்தை வேண்டுமா, நல்ல குழந்தை வேண்டுமா, அரசாளும் குழந்தை வேண்டுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியணும்னா உங்களுடைய சுவாசத்தை நீங்கள் சீர்படுத்த தெரிந்திருந்தால் மட்டுமே அது சாத்தியம். மன ஒருமைப்பாடு, சுவாச சீர்படுத்தக்கூடிய தன்மை, இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியக்கூறாகுமே ஒழிய மற்றபடி முடியாது. அப்போ முதல் வந்து தாயும் தந்தையும் இறைவனை வணங்கி இறைத்தன்மை நமக்குள்ளே இருக்குன்னு நினச்சி குழந்தை அப்படிங்கிறது கிடைக்க தொடங்கும். அப்படி கிடைக்கிற குழந்தை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடிய குழந்தையாக வந்திருக்கும். இல்லைன்னா அதனால் என்ன பிரயோஜனம் இருக்குது? இப்போ பிறந்திருக்கக்கூடிய நிறைய குழந்தைகளுக்கு அவங்களுக்கு எப்படி நடந்துக்கணும்னு கூட சில நேரத்தில் தெரிய மாட்டேங்குது. நிறைய பேர்த்துக்கு வந்து எது பிடிச்சமான விஷயம் தெரிய மாட்டேங்குது, எது சரியானதுன்னு தெரிய மாட்டேங்குது, எதை நோக்கி நம்ம பயணிக்கணும்னு தெரிய மாட்டேங்குது, அவங்கள வழிநடத்தக்கூடிய பெற்றோர்களுக்கும் அது தெரிய மாட்டேங்குது. இந்த மொத்த சமுதாயமே சரியான பாதையில் தான் போகிறாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறியோடையே பயணம் பண்ணிட்டுருக்கிறாங்க.
எல்லாரும் படிப்பு, படிப்பு சார்ந்த விஷயத்துக்கு அப்புறம் பணம் சம்பாதிக்கிறது இதுதான் சிறப்பு அப்படின்னு நினச்சி வாழ்க்கையை வாழ்ந்துக்கிறாங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு விஷயம்தான் இப்போ நான் சொன்ன இறைத்தன்மை சம்மந்தப்பட்டது. நமக்குள்ளே ஓடக்கூடிய சுவாசம், ரெண்டு நாள் ஓடக்கூடிய சுவாசம், அந்த சுவாசத்தில் இவ்வளோ அற்புதம் நடக்குதா? ம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும், பயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும், தைரியத்தை வர வச்சுக்க முடியும், சரிங்களா? புது புது விஷயங்களை கையாள முடியும். அதுவும் சரக்கலை தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்களை சாதனை செய்வதற்கு உங்களுடைய சரக்கலையை மூச்சு பயிற்சி வச்சு நீங்கள் பண்ண முடியும். உங்களுடைய எண்ணத்தை சீர்படுத்தி அடுத்த நிலைக்கு கொண்டு போய் எந்த இடத்துல எது கொண்டு பண்ணிக்கணும்னு தெரிஞ்சுக்க முடியும். சரக்கலை மூலமாக, சுவாசம் மூலமாக நோயினை தீர்க்க முடியும். இந்த பிராண சக்தியின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உடம்புல இருக்க நோய்க்கு நீங்களே ஹீல் பண்ண முடியும். சுவாசத்தை கவனிச்சுட்டு அமைதியாக சாந்தி ஆசனம் பண்ணாலே போதும், அங்கே அற்புதமாக வேலை செய்யும். சக்கரத்தோடு இணைந்து சுவாசத்தை கவனித்து உள்ளே போனால் உள்ளுக்கு இருக்கும் நோய்த்தன்மைக்கான விடுதலை கிடைக்கும். அந்த கர்மா கழிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். வழிபாட்டு முறைகளோட பரிகாரத்தை விட உங்களுடைய சுவாசத்தை நீங்கள் கவனித்து அதை அதை வந்து ஆராதனை பண்ணீங்க அப்படின்னா, ஆராதனை அப்படின்னா அது கூட பயணம் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே ஏற்படக்கூடிய மாற்றங்கிறது சாதாரணமான மாற்றமாக இருக்காது. அப்போது குழந்தை பிறப்பிற்கு மட்டுமல்ல, பல விஷயத்திற்கும் நம் திருமூலர் கொடுத்த அந்த திருமந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம். அதனால தான் அதுக்கு பேர் திருமந்திரம்னே வச்சாங்க. எடுத்து படிங்க, தெரிஞ்சுக்குங்க. இது சார்ந்த இன்னும் இந்த குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை மறுபடியும் நான் இங்கே பகிர்ந்துக்கிறேன், சரிங்களா? உங்களுக்கு இதில் வந்து உண்மைத்தன்மை இருந்துச்சு, இது நீங்கள் ஆமாம் அனுபவபூர்வமாக உணர்ந்துருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் நீங்கள் தெரியப்படுத்துங்க. எப்படின்னா, இந்த சுவாச பயிற்சி செஞ்சதுன்னா நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியோ, நான் பல நன்மைகளை அடைஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அந்த கமெண்ட்ஸை பார்க்குற மற்றவங்களுக்கு கண்டிப்பாக இது உபயோகமாக இருக்கும். நம்ம தொடர்ந்து திருமந்திரத்தை பற்றின விஷயங்களில் முதல் குழந்தை பிறப்பிற்கான விஷயத்தை கொண்டு போய் சேர்ப்போம் அப்படின்னு தான் இதை வெளிப்படுத்திருக்கிறேன். எதுக்குன்னா, பிறக்கின்ற சமுதாயம் நல்ல சமுதாயமாக உருவாகிவிட்டால் இந்த பிரபஞ்சத்திற்கே பயங்கரமான வெற்றின்னு சொல்லலாம், பலவித நன்மைன்னு சொல்லலாம். அதனால் முன்னோர்களும் சரி, இப்போ வாழ்ந்துக்கவங்களும் சரி, அடுத்து வரக்கூடியதுக்கு தான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பயன்படக்கூடிய வாழ்க்கையை வாழணும்னு சொல்லுவாங்க. கடந்து போனதை பற்றி யோசித்து வாழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ நாமளும் என்ன பண்ணணும், வருங்கால சந்ததிக்கு, வருங்கால சமுதாயத்திற்கு எது நன்மையாக இருக்கிறதோ அதை சார்ந்த விஷயங்களை பயணம் பண்ணி போனோம் அப்படின்னா இந்த உலகத்திற்கு நாம் நன்மை செய்ததாக அர்த்தம். நாம் கற்ற கல்வி, நாம் எடுத்துக்கொண்ட முயற்சி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வருங்கால சமுதாயத்திற்கு ஒரு துளியாவது உபயோகப்படக்கூடிய விஷயமா இருக்கணும். என் நண்பர் சொல்லுவான் ராஜேஷ், நாம் புதுசாக ஒன்றும் கற்றுக்க போகிறதில்லடா, ஏற்கனவே இங்கே எல்லாத்தையுமே சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க, நாம் அதை எடுத்து பயன்படுத்துறதுக்கே முடியாமல் தவிக்கிறோம் அப்படிமா. அதுதான் உண்மை. இங்கே புதுசாக நானும் ஒன்றும் சொல்ல அந்த மாதிரி ஏற்கனவே திருமூலர் எப்பயோ சொல்லிட்டு போயிட்டார். அந்த சொன்ன விஷயத்தை எடுத்து நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், நீங்கள் அதை எடுத்து பயன்படுத்துனீங்கன்னா இன்னும் சிறப்பு.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். உங்களுக்கு ஏதாவது அஸ்ட்ராலஜி, அதுக்கப்புறம் மருத்துவ சம்மந்தமான ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வச்சு அதுக்கான கட்டணத்தை கட்டி தெரிஞ்சுக்க முடியும். அதுபோக உங்களுக்கு கம்பெனிக்கு அல்லது உங்கள் பர்சனலுக்கு வெப்சைட் வந்து செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் அதே வாட்ஸ்அப் அனுப்பிச்சிங்கன்னா அந்த வெப்சைட்டுக்கான காஸ்ட் சொல்லுவேன். நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அந்த கட்டணத்தை செலுத்தி உங்கள் வெப்சைட்டை வந்து செஞ்சு எங்ககிட்ட வாங்கிக்க முடியும். சரிங்களா? ஸோ மருத்துவத்துக்கு ஆன்லைனில் கன்சல்டேஷன் பண்ணும்போது வியாதியை பற்றின விளக்கம், அதுபோக அதுக்கு என்னென்ன உணவு சாப்பிடலாம் அப்படிங்கிறத சொல்லுவோம். அதற்கு பிறகு மருந்து, Homeopathy மருந்து எங்களோடது, வை நாங்கள் வைத்தியம் பார்க்குறது எங்களோடதுன்னு இல்லை, Homeopathy மருந்து வைத்தியம் பார்க்குறோம். அந்த Homeopathy மருந்து சம்மந்தப்பட்ட பணம் எவ்வளோ கட்டணும்னு சொல்லுவோம். நீங்கள் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சி வச்சுருவோம். சரிங்களா? ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்களா இருந்தால் கூட நீங்கள் உங்களுக்கு மெடிக்கல் ரீதியாக ஏதாவது கன்சல்டேஷன் வேணும்னா தாராளமாக தொடர்பு கொண்டு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா திடீர்னு ஒரு பெரிய குழப்பமாக இருக்குது உங்களுக்கு, மருத்துவத்தில் திடீர்னு உடம்புல பிரச்சனை வந்துருச்சு, இதுக்கு என்னென்னு தெரியலையே, ஒரு விடை கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு யாராவது யோசிச்சிங்கன்னா நீங்கள் கேட்கலாம். கேட்கும்போது அதுக்கு உங்களுக்கு விளக்கம் கொடுப்போம். அதே மாதிரி வாழ்க்கையில் வந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான வேலை இருக்குது, நான் என்ன செய்யலாம், என்ன படிக்கலாம், என்ன வேலை செய்யலாம், அதுபோக வந்து என்ன விதமான கர்மா இருக்குது, எதை நான் அக்செப்ட் பண்ணிக்கணும், எதை நான் வந்து விட்டுறணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அஸ்ட்ராலஜி மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இது ரெண்டுமே வழிகாட்டுதல் தான். இது அஸ்ட்ராலஜியும் மருத்துவம் ரெண்டுமே வழிகாட்டுதல் தான். மருத்துவத்துக்கு ஆலோசனை சொல்லும்போது கேட்டு எடுத்து பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம். அஸ்ட்ராலஜி சொல்லக்கூடிய வழிமுறைகளை கேட்டுட்டு ஆமாம் இதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்கணும், அக்செப்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து மேலே எப்படி போகிறது அப்படிங்கிறத பார்க்கும்போது வாழ்க்கையில் மாற்றங்கள் பெரிய லெவலில் வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு செவ்வாய் கிரகமாக இருக்குது அப்படின்னா எதிர்பார்ப்பு இல்லாத வாழ்க்கையை அவர் வாழ தொடங்கினார் அப்படின்னா நல்லா இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா ஓகேன்னு சொல்லிட்டு தன்னுடைய கடமையை செஞ்சுக்கிட்டு எதிர்பார்ப்பு இல்லாமல் அடுத்த நிலையை செஞ்சுட்டே வந்தாருன்னா அந்த செவ்வாய் கிரகமோட தன்மையை காணாமல் போய் அவர் சூப்பராக வாழ்றதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். இப்படி அஸ்ட்ராலஜியை பயன்படுத்தினுடைய மற்றபடி ஜீபூம்பா போடுறது இதுக்கெல்லாம் வந்து இங்கே எப்பயுமே வாய்ப்பு இல்லை. மந்திரத்தால் விழும் மாங்காய் நிலைக்காது என்பது மட்டும்தான் உண்மை. நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.